புழுதி வளர்த்த தமிழே, தொல்காப்பியன் எழுதி வளர்த்த தமிழே, சங்கப் புலவன் உழுது வளர்த்த தமிழே, திருவள்ளுவன் திருத்தி வளர்த்த தமிழே, இளங்கோவடிகள் எடுத்து வளர்த்த தமிழே, சீத்தலை சாத்தன் செதுக்கி வளர்த்த தமிழே, அப்பர் பெருமான் அழுது வளர்த்த தமிழே, திருத்தக்க தேவர் தீண்டி வளர்த்த தமிழே, சேக்கிழார் சேர்த்து வளர்த்த தமிழே, கம்பன் கட்டி வளர்த்த தமிழே, வில்லிபுத்தூரார் விட்டு வளர்த்த தமிழே, உமறு புலவன் உருகி வளர்த்த தமிழே, வீரமாமுனிவர் விரும்பி வளர்த்த தமிழே, வடலூர் வள்ளலார் வாடி வளர்த்த தமிழே, தாயுமானவர் தட்டி வளர்த்த தமிழே, பாரதி ஓடி ஆடி வளர்த்த தமிழே, பாரதிதாசன் கூடி வளர்த்த தமிழே, உனக்கு முதல் வணக்கம். புத்தக திருவிழாவின் ஏழாவது நாள். கடையேழு வள்ளல்களில் முதல் வள்ளலாகிய பாரியாகிய என்னை ஏழாவது நாளில் அழைத்தமைக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தக திருவிழாவின் இன்றைய நிகழ்வின் தலைவர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட ஆட்சியரின் உதவியர் இந்த மண் மிகவும் பின்தங்கிய மண் என்று கூறினார். ஆனால் இந்த மண் துணைவேந்தர்களை, ஐஏஎஸ் அதிகாரிகளை, பெரிய பெரிய மருத்துவர்களை, பொறியாளர்களை, தமிழ் அறிஞர்களை அகிலத்திற்கு அள்ளித்தந்த மண் இந்த மண். ஆனால் நீங்கள் கூறியதிலும் ஒரு உண்மை உண்டு. இந்த மண் பின்தங்கிய மண்தான் கல்வி அறிவில். ஏனென்றால் புத்தியை தீட்டாமல் கத்தியை அதிகம் தீட்டிய மண் இந்த மண். இனியாவது இந்த புத்தக திருவிழாவின் மூலம் இந்த மண் புத்தியை தீட்டட்டும் என்று சொல்லி நான் மலேசியாவில் பேசியிருக்கிறேன், சிங்கப்பூரில் பேசியிருக்கிறேன், அந்தமானில் பேசியிருக்கிறேன். அதை விட நான் பிறந்த அரியலூர் மாவட்டத்தில் நான் பேசுவதை பெருமையாக கருதுகிறேன். அதைவிட நான் பெருமையாக கருதுவது, என்னை அறிமுகப்படுத்தியவர்கள் கூறினார்கள், நான் கிண்ண சாதனை படைத்தேன் என்று, குடியரசுத் தலைவர் விருது பெற்றேன் என்று சொன்னார்கள். அதை விட நான் பெருமையாக கருதுவது, நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிறேன் என்பதைத்தான் நான் பெருமையாக கருதுகிறேன். என்ன காரணம் என்றால், தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார், அண்ணாமலை பல்கலைக்கழகம் மட்டும் தமிழ்நாட்டில் இல்லாமல் போயிருந்தால் தமிழ்நாட்டில் பாதி பேர் மாடு மேய்க்க போயிருப்பானுங்க என்று தந்தை பெரியார் அவர்களால் பாராட்ட பெற்ற பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம்.
இந்த தமிழ் பண்பாட்டு பேரமைப்பினுடைய செயலராக திகழக்கூடிய இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்த நம்முடைய மொழிக்கு செம்மொழி என்கின்ற அங்கீகாரம் கிடைப்பது கிடைத்தது என்பது சாதாரணம் அல்ல. நூற்றி ஐம்பது ஆண்டு கால கனவு. அந்த நூற்றி ஐம்பது ஆண்டு கால கனவுக்கு பிறகு எல்லிஸ் குரல் கொடுத்தார், கால்டுவெல் குரல் கொடுத்தார், பரிதிமாற் கலைஞர் குரல் கொடுத்தார். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய தமிழ் மொழிக்கு செம்மொழி என்கின்ற அங்கீகாரம் கிடைத்தது. அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கு நான்கு பேர் தான் காரணம். அந்த நான்கு பேரில் ஒருவர் தான் செம்மொழி ராமசாமி அவர்கள். இது நம் மண்ணின் பெருமை. நான் எல்லா மேடைகளிலும் சொல்வேன், ராமசாமி என்றால் எனக்கு நினைவுக்கு வருவது கம்பனின் ராமசாமி, ஈரோட்டு ராமசாமி, செம்மொழி ராமசாமி. இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த செம்மொழி ராமசாமி அவர்களுக்கு எனது நெஞ்சார நன்றியை கூறிக்கொள்கிறேன். இங்கே பேசிய நமது மாவட்ட ஆட்சியரின் இந்த மண்ணிற்கு, இந்த புத்தக திருவிழாவிற்கு என்ன பெருமை என்றால், வைரமுத்து வைரமுத்து கூறுவார் பாரதி ராஜாவை பற்றி இரண்டே வரியில், எங்கள் ஊருக்கு சினிமா வந்திருக்கிறது, சினிமா எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறதா என்று. புத்தக கண்காட்சிக்கு எங்கள் ஊர் மக்கள் சென்றார்கள், ஆனால் புத்தக கண்காட்சியே எங்கள் ஊருக்கு கொண்டு வந்த மாவட்ட ஆட்சியர், சார் ஆட்சியர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகம் என்பது ஒரு இனத்தின் அடையாளம். புத்தகம் என்பது ஒரு மொழியின் அடையாளம். அதற்கு ஒரு சான்று கூறுகிறேன். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். இலங்கையிலே ஒரு இனத்தை அழிக்க முற்பட்டார்கள், ஒரு இனத்தை அடியோடு வேறறுக்க முற்பட்டார்கள். அதற்கு என்ன செய்தார்கள் என்றால், ஒரு இனத்தை அழிப்பதற்கு முன்னால் அவர்களுடைய நூலகத்தை கொளுத்த வேண்டும் என்று இலங்கையிலே இரண்டு லட்சம் நூலகம் நூல்கள் உள்ள புத்தகம் உள்ள அந்த இலங்கை யாழ்ப்பாண நூலகத்தை கொளுத்தினார்கள். ஆக ஒரு நூலகத்தை கொளுத்தினால் பண்பாடு அழிந்து போகும், கலாச்சாரம் அழிந்து போகும், நாகரிகம் அழிந்து போகும் என்பதற்காக செய்து. ஆக புத்தகம் என்பது, நூல்கள் என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. உலக வரலாற்றை புரட்டி போட்டவர்களெல்லாம் புத்தகங்களை புரட்டியவர்கள்தான். இங்கே பேசிய அம்மையார் அவர்கள் சொன்னார், அறிஞர் அண்ணாவை அறிஞராக்கியது கன்னிமாரா நூலகம் என்று. உண்மைதான். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். அறிஞர் அண்ணா அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவிலே சிகிச்சைக்காக சிகிச்சைக்காக நாள் குறிக்கப்பட்டு விட்டது. அப்பொழுது மருத்துவரிடம் அண்ணா அவர்கள் கேட்டாராம், என்னுடைய அறுவை சிகிச்சையை ஒரு நாள் தள்ளி வைக்க முடியுமா என்று. ஏன் என்று கேட்ட பொழுது அண்ணா சொன்னாராம், இல்லை இல்லை, நான் ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறேன், அதை முடித்து விடுகிறேனே என்று சொன்னார். அந்த அளவிற்கு புத்தகத்தின் நேசகனாக அறிஞர் அண்ணா அவர்கள் திகழ்ந்தார். ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு முறை மின் தூக்கியிலே லிப்டிலே சென்று கொண்டிருந்த பொழுது மின்சாரம் பாதிக்கப்பட்டு மின் தூக்கி பாதியிலேயே நின்று விடுகிறது.
அப்போது பாதுகாப்பு அலுவலர்கள் உள்ளிட்ட யாருக்கும் அது தெரியவில்லை. எங்கே நேரு இருக்கிறார், பாரத பிரதமர் எங்கே எங்கே என்று நாடே அந்த பாதுகாவலர்கள் அனைத்து ஊழியர்களும் என்னது செய்வதென்று தெரியாமல் தவித்த பொழுது அரை மணி நேரம் கழித்து அந்த மின் தூக்கி லிப்ட் இறங்கிய பொழுது நேரு வருகிறார். எல்லோரும் பதட்டமாக காணப்படுகிறார்கள். நேரு ஏதாவது சொல்வாரா, என்ன இவ்வளவு அலட்சியமாக லிப்டை மின் தூக்கியை பராமரிக்கிறீர்கள் என்று கோபப்படுவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நேரு அவர்கள் கனிவாக கேட்டாராம், லிப்டிலே ஒரு புத்தகம் வைத்திருக்கலாமே, அரை மணி நேரம் வீணாகி விட்டதே என்று நேரு அவர்கள் கூறினாராம். ஆக நேரு அவர்களும் புத்தகத்தின் நேசனாக திகழ்ந்தார். ஆக புத்தகம்தான், நூலகம்தான் நம்மை தூங்க விடாமல் எது புரட்டி புரட்டி எடுக்கின்றதோ அதுதான் புத்தகம். ஒரு புத்தகத்தை படித்த பிறகு தூக்கம் வரக்கூடாது. ஆனால் இன்றைக்கு தூக்கம் வரவில்லை என்பதற்காக புத்தகத்தை எடுக்கிறோம். அது என்ன தூக்க மாத்திரையா? ஒரு புத்தகத்தை படித்த பிறகு அந்த புத்தகத்தில் வரக்கூடிய தலைவனைப் போல் தலைவியைப் போல் நாமும் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் வர, வர வேண்டும். ஆகையால் ஒரு புத்தகத்தை படித்த பிறகும் தூக்கம் வராமல் இருந்தால்தான் அதுதான் உண்மையான புத்தகம். மாவீரன் பகத்சிங் அவர்கள் பகத்சிங்கை தூக்கிலிடுவதற்காக நாள் குறிக்கப்பட்டு விட்டது. விடிந்தால் பகத்சிங்கை தூக்கிலிட வேண்டும். ஆனால் இரவு முழுவதும் விழித்திருந்து விழித்திருந்து புத்தகத்தை படித்திருந்தான் என்றால், ஆக நம்முடைய அறிவை இறப்பதற்கு முன்பு வரை நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை நாமெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி காலத்தின் அருமை கருதி பாவேந்தர் பாரதிதாசனுடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த ஆண்டு இந்த ஆண்டு. பாரதிதாசன் சொல்வார், நூலைப்படி, சங்க தமிழ் நூலைப்படி. அதற்கு முன்பாக இன்னொரு கருத்தை பதிவு செய்கிறேன். கல்விதான் ஒரு மனிதன், ஒரு மனித இனத்தின் அடையாளம். ஒரு மனிதன் என்றால் மனிதனுக்கு எது அழகு, எது செல்வம் என்றால் கல்விதான். ஆகையால் தான் வள்ளுவன் சங்ககாலம் அகத்திற்கும் புறத்திற்கும் காதலுக்கும் வீரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தது. அறிவுக்கு முதன்மை கொடுத்தவன், கல்விக்கு முதன்மை கொடுத்தவன் திருவள்ளுவன் தான். ஒரே ஒரு குறளை சொல்லி முடிக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளில் வள்ளுவன் துணைக்காலே பயன்படுத்தவில்லை. அந்த கால் வாகன எழுத்தே இந்த குறள்ல கிடையாது. துணைக்காலே பயன்படுத்தவில்லை. ஏனென்றால் ஒருவன் கல்வி கற்றால், கற்க வேண்டியதை கற்றால், கற்-, கற்க வேண்டிய முறைப்படி கற்றால், கற்றபின் அந்த வழியில் நடந்தால், ஒருவன் கல்வி கற்றால் யாருடைய துணையும் தேவையில்லை என்பதற்காகத்தான் வள்ளுவன் துணைக்காலே பயன்படுத்தவில்லை. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கல்வி. இன்னும் சொல்ல போனால் நம் கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வோம், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று. அதற்கு என்ன பொருள்? வாய்ப்பு இருக்கும் பொழுது பயன்படுத்திக்கொள். அல்லது கிராமத்திலே காற்றடிக்கின்ற பொழுது நெல், வரகு, சாமை இவைகளை தூற்றிக்கொள், அது பொருள் அல்ல.
நம்முடைய மூச்சு காற்று இருக்கின்ற பொழுதே நம்மிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை, தீய குணங்களை போக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு புத்தகங்கள் தான் பயன்படும் பயன்படும் என்று சொல்லி நூலைப்படி, சங்க தமிழ் நூலைப்படி, காலைப்படி, கடும்பகல் படி, மாலைப்படி, இரவு படி. பாவேந்தர் பாரதிதாசன் சொல்வான், படித்துக் கொண்டே இருக்காதே, பொருள் புரியும்படி, பொருள் படும் படும்படி படி என்று சொல்வான். அந்த வகையில் படித்து இறுதியாக சொல்கிறேன், சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் அது தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்துபடி. அறிவு விலை கொடுத்து புத்தகங்களை வாங்கி விலை கொடுத்து வாங்க முடியாத கல்வியை, அறிவை பெறுங்கள். வாய்ப்புக்கு நன்றி.
தமிழின் சிறப்பை உத்தியை தீட்டட்டும்.